எல்லாம் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அரசியலேருந்து இப்போ சினிமாவுக்கு போயிருக்கேன்.
சினிமாக்கு வந்திருக்கீங்க.
ஒரு MeippadaSei, படிக்காத பக்கங்கள், இமெயில் ஒரு படம் முடிச்சு ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜாக்சன் துரைன்னு போ ஜாக்சன் துரை முடிச்சிருக்கேன். சத்யா சாரோட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். அதனால ஃபைட்டு ஓகே ஓரளவுக்கு வந்துடும். நீங்கள் டான்ஸுன்னு சொல்ல பார்த்தா என் டான்ஸை என்னாலேயே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. நம்ம நடிக்க வந்திருக்கோம், அந்த நடிப்பை மட்டும்தான் நம்ம ரசிக்கணுமே தவிர இது எனக்கு ஹீரோவை தான் பண்ணுவேன், வில்லனை தான் பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படம் எடுக்கிறோம். அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக போய் சேர்க்க முடியல. producers council கூட இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்ககிட்ட தான் வரணும், இந்த கார்டு எடுக்கணும், இதை நீங்கள் வந்து பதிவு பண்ணணும், இது எல்லாமே ஓகே பக்காவாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம்னு ஒன்று முடிஞ்சிச்சுன்னா இதை அவங்க கண்டுக்கவே மாட்றாங்க. பெரிய ஹீரோ கூட பையன் ஒரு படம் பண்ணாவே உலகம் முழுக்கமாக தெரியுது. இன்றைக்கி நான் மூணு படம் ஹீரோ, ஒரு படம் ஹீரோ பண்ணியிருக்கேன், ரெண்டு படம் வில்லனாக பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் தெரியல. இது காரணம் நான் கிடையாது. என்னோட படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல படம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இருபத்தஞ்சி தேட்டர் முப்பது தேட்டர் தான் கிடைச்சிது எனக்கு. என்னை கூப்பிட்டு ரஞ்சித் சாரோ இல்லை மாரி செல்வராஜ் சாரோ இல்லை வெற்றிமாறன் சாரோ அவங்களாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாங்களா?
கண்டிப்பா.
கொடுக்க மாட்டாங்க. எங்கள்கிட்ட டேலண்ட் இருக்குது, ஆனால் கொடுக்க மாட்டாங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட MeippadaSei, படிக்காத பக்கங்கள், இமெயில் போன்ற படங்களை பண்ண ஆக்டர் Aadhav Balaji நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார். ஸோ எஸ் சார், சொல்லுங்க, Aadhav Balaji இந்த பேர் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, இந்த பேர் நான் சினிமாக்காக வச்ச பேர் தான் அது, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ
சினிமாக்காக வச்ச பேர் தான் அது. மற்றபடி எதுவும் பார்த்தெல்லாம் வைக்கல. ஓகே
ஓகே சார், நீங்க உங்களோட நேட்டிவ் எது சார்? எங்கிருந்து வந்தீங்க? ஆதவ் பாலாஜிங்கிறவர் யாரு?
ஓகே என்னுடைய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சாதாரண ஒரு வில்லேஜ்.
Okay
ஒரு வில்லேஜில் ஒரு குடிசை வீட்டில் தான் இருந்தேன். அப்படி இருந்து தான் சென்னைக்கு பொழப்பு தேடி ஓடியாந்தோம் தான் நாங்கள். இன்றைக்கி வந்து ஏதோ வந்து கடவுள் புண்ணியத்தில் ஏதோ வந்து சில படங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு MeippadaSei, படிக்காத பக்கங்கள், இமெயில் ஒரு படம் முடிச்சு ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜாக்சன் துரைன்னு போ ஜாக்சன் துரை முடிச்சிருக்கேன். சத்யா சாரோட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஒரு இப்போ வந்து சற்று நொடின்னு ஒரு படம் பேசின்னு இருக்காங்க, பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குது. ஒரு வெப் சீரிஸ் பண்ணிருக்கேன். இதுதான்.
okay sir, super super. அதாவது உங்களோட இந்த சினி ஜேர்னி அப்படிங்கிறது நல்லாவே போயிட்டு இருக்கு.
இன்னும் கண்டிப்பாக
அப்படி இல்ல அப்படின்னா, இல்ல வேற ஏதாவது துறையை நீங்க சூஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னா என்ன சூஸ் பண்ணிருப்பீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டில் இருந்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு டூ டைம்ஸ் எம்எல்ஏக்கு நின்று இருக்கேன், எம்பிக்கு ஒரு டைம் நின்று இருக்கேன்.
சிறப்பு.
அது அதுக்கப்புறம் தான் எனக்கு சினிமா வந்துச்சு. எல்லாம் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அரசியலேருந்து இப்போ சினிமாவுக்கு போயிருக்கேன்.
சினிமாக்கு வந்திருக்கீங்க.
ஓகே, நல்லா போயின்னு இருக்கு.
சிறப்பு உங்களோட இந்த மெய்ப்பட செய் இந்த படத்துல நீங்க வந்துட்டு அறிமுக நாயகனா வந்துட்டு இன்ட்ரோ ஆயிருக்கீங்க எங்களுக்கு இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு.
ஆ
ஸோ அதை பத்தி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சொல்லுங்க சார்.
எக்ஸ்பீரியன்ஸ்னால் வந்து அது வந்து ஒரு டோட்டலாக ஒரு வில்லேஜ் மூவி. ஷார்ட்ல பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமோ எதுவுமே பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு படத்தில் ஹீரோ அறிமுகமாகி கேமரா முன்னா அது மெய்ப்பட செய்தான். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கும் ஒரு ப்ரொடியூசருக்கும் என்னோட மனமார்ந்த இந்த டைம்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட் படம் அது முடிச்சோடனே எனக்கு கண்டினியூ எனக்கு ஒரு நாலு படம் கிடச்சிது.
Super
அதுக்கு டேரக்டருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
super
அப்புறம் இப்போ தேட்டர் ரிலீஸ் தான் போச்சு போச்சு ஒரு நல்ல ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். ஓகே. ம்
super sir super. So இந்த டீமே வந்து ஃபுல்லாவே புது ஆட்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அதாவது ரைட் ஃப்ரம் ப்ரொடியூசரா இருக்கட்டும், டைரக்டரா இருக்கட்டும், hero heroine including you. So அதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க சார், ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லை ஆர்டிஸ்ட் ஹீரோ ஹீரோயின் புதுசு. டெக்னீஷியனாக டெக்னீஷியன் கூட பண்ண நிறைய ஆர்டிஸ்ட் ராஜ்கபூர் சார் பண்ணியிருக்கு, ஒய்கே சார் பண்ணியிருக்காரு, அப்புறம் ஆடுகளம் ஜெயபால் சார் பண்ணியிருக்காரு மெய்ப்படசையில்.
ஆமா,
அப்புறம் மியூசிக் வந்து பரணி சார் பண்ணியிருந்தார். ரொம்ப சாங் ஒரு மூணு நாலு சாங் இருக்குது. ரெண்டு நாலு சாங்குமே நல்லா வேறு லெவலில் இருக்கும். நல்லா இருந்துச்சு, நல்லா வந்துச்சு.
சூப்பர் சார். ஆமா சார், நாங்க சாங்ஸ் எல்லாமும் கேட்டோம், டான்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாம ஃபைட் வேற லெவல், அதை பத்தி நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணணும் sir.
ஓகே Okay fight எப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி பண்ணால் நான் டேக்வாண்டோ நான் முடிச்சிருக்கேன். நான் மலேசியாலாம் போய் ஃபைட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Okay
அதனால ஃபைட்டு ஓகே ஓரளவுக்கு வந்துடும். நீங்கள் டான்ஸுன்னு சொல்ல பார்த்தா என் டான்ஸை என்னாலேயே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த ஃபுல் இதுவும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தீனா மாஸ்டர் தான் பண்ணாங்க.
okay
அவங்களுக்கு தான் போய் சேரும். அவங்க தான் எனக்கு சுத்தமாக எனக்கு டான்ஸ் இப்போ கூட எதனா சொன்னால் கூட எனக்கு வராது எனக்கு டான்ஸ். அந்த மாதிரி ஒரு ஆள்.
super sir
அப்படி இருக்குங்கள மாஸ்டர் உன்னால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேர்த்து எனக்கு பண்ண வச்சாங்க. ஓரளவுக்கு ஓகே, ஓரளவுக்கு பெட்டராக பண்ணிக்கிறேன்னு நம்புகிறேன்.
சூப்பர் சார் சூப்பர். அதை தொடர்ந்து உங்களோட ஜேர்னி வந்துட்டு அப்படியே வில்லனா மாறிடுச்சு. அதாவது ஹீரோல இருந்து வில்லன், ஹீரோ டு வில்லன், அந்த ஒரு டிரான்சிஷன் எப்படி ஆச்சு நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை அப்படி இல்லைங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் தான் வந்து ஆகுது மூவிக்குள்ளே வந்து. இப்போ எனக்கு வந்து ஒரு நைன் மூவி கிட்ட வந்திருக்குன்னு வச்சுக்கலாம்.
சூப்பர்.
இதுவே எனக்கு ஒரு பெரிய லக்கு தான். இதில் ஒரு சின்ன சீன் வர்றது கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ வருஷம் கணக்கில் காத்து கிடக்குறாங்க. யூஎம் ஸ்டுடியோ கிட்டேயோ வடபழனியில் எவ்வளோ பேர் காத்துன்னு இருக்காங்க.
கண்டிப்பா.
இதில் வில்லன் ஹீரோன்றதெல்லாம் விஷயம் கிடையாது. நம்மளுக்கு கொடுக்குற பார்ட்டை நம்ம சரியாக பண்ணிடணும், அவ்வளோதான். நம்ம நடிக்க வந்திருக்கோம், அந்த நடிப்பை மட்டும்தான் நம்ம ரசிக்கணுமே தவிர இது எனக்கு ஹீரோவை தான் பண்ணுவேன், வில்லனை தான் பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுக்கு நான் பண்ணுவேன். ஏன்னா நான் சொல்லிக்கிற அளவுக்கு நான் பெரிய அளவு கிடையாது. நான் அஜித் சாரோ விஜய் சாரோ கிடையாது. ஒரு சாதாரண ஒரு இடத்துல வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நான் பக்கத்து வீட்டு வீட்டில் போய் பார்த்த படம் பா பார்த்த காலங்கள் தான் அதிகம். இன்னைக்கு வந்து என்னுடைய படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தியேட்டர்ஸில் செவன் டெம்பிள், ஐநாக்ஸ், சிட்டிசன், மாயாஜால் இப்படி போய் பார்த்து அதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். இதில் வில்லன் ஹீரோன்னெல்லாம் கிடையாதுங்க. இதில் நான் எது கொடுத்தாலும் பண்ணுவேன். இங்கே பெரல சொன்னால் பெரலுவேன், உருளை சொன்னால் உருளுவேன், அவ்வளோதான்.
எஸ் சார், ஜாக்சன் துரையில நீங்க நடிச்சிருக்கீங்க, அதுவும் சத்யராஜ் சாரோட ஃப்ரெண்டா நீங்க அந்த கேரக்டர் பண்ணிருக்கீங்க. அப் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சொல்லுங்க சார்.
ஓகே, அதெல்லாம் வந்து பெரிய ஒரு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எடுத்த உடனே கொஞ்ச நாள்லேயே எனக்கு சத்யராஜ் சார் கூட, அவர் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் அவர், அவர் கூட ஒரு ஒரு ஃப்ரெண்டாக அவர் பக்கத்தில் உட்காரதே பெரிய விஷயம்.
ஆமா.
அதில் ஒரு அவரோட ஃப்ரெண்டாகவும் பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. அவரெல்லாம் நம்ம தேட்டரில் பார்த்தது, எங்கேயோ நின்று பார்த்துருக்கோம், ஒரு சின்ன டிவியில் பார்த்துருக்கோம்.
ம்
அப்படிலாம் பார்த்துட்டு நீ கூட அவர் கூட உட்காந்து ஒரு டைலாக் பேச பார்த்து கூட நாங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் புல் அரிச்சிருச்சு, ஓ இப்படி ஒரு ஜீனியஸ் கூட நம்ம வந்து பண்ணுறோமே அப்படின்னு. அதுவே எனக்கு ஒரு சின்ன, அதில் வந்து ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, கொஞ்ச நேரம் நான் ட்ராவல் பண்ணுவேன் அவர் கூட. அதுவே எனக்கு பெரிய விஷயம் தான் எனக்கு. சார் இருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்து கூட அவர் ரொம்ப கேஷுவலாக இருக்கார். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அவர்.
ஓகே
அவரும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது ஆள் மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி தான் அவங்களும் அப்படியே மிங்கிளாகி எப்படி தான் பண்ணுறாரு. நல்லா சப்போர்ட் பண்ணார் சார், நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு.
சூப்பர்.
எந்த ஒரு அட்வைட்டும் கிடையாது, ஒரு ஜாலியான ஒரு இது. அவர் வந்தார், அவருடைய என்ன பார்ட்டோ அதை முடிக்கிறதும் சரி, நம்ம யோசிச்சா கூட சரி, ஆ அதை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தட்டி கொடுத்து வாங்குற ஒரு கேரக்டர் சத்யராஜ் சார்.
ஓ
அவருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும் அந்த டைமில்.
ஸோ எஸ் சார், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ஆடியோ லான்ச்ல வந்துட்டு உங்களோட ஒரு ஸ்பீச் நான் பார்த்துருந்தேன். அந்த ஒரு ஆதங்கத்தை நீங்க வந்து வெளிப்படுத்தியிருந்தீங்க.
ம்
ஆஹ் எது ரிலேட்டடா அப்படின்னா அந்த தியேட்ரிக்கல் ரிலீஸ், அதுக்கப்புறம் யூனியன் சங்கம், அதை பத்தின ஒரு கருத்து நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தீங்க.
ம்
ஸோ அதை பத்தி கொஞ்சம்.
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆதங்கம் தான் அது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படம் எடுக்கிறோம், அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியாக போய் சேர்க்க முடியல.
ஓகே.
சேர்க்க முடியல என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே வந்து ஒரு பெரிய ஹீரோக்களோ அப்படி பண்ணுற படம் பெருசாக கொண்டு போய் சேர்க்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. ஆனால் சின்னதாக இப்போ வர சின்ன ப்ரொடியூசர் ஆகட்டும், சின்ன புது டேரக்டர் ஆகட்டும், இது ரெண்டும் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த ப்ரொமோஷன் பண்ணணும், தியேட்டர்ஸ் கிடைக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இதனால் நிறைய தோற்று போயிடுறாங்க. ஒரு திறமை திறமை இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட பணம் கிடையாது. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நிறைய தோற்று போயிடுறாங்க. அதில் எனக்கு இப்போ நான் மூணு படம் பண்ணியிருக்கேன். படிக்காத பக்கங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கேன், மெய்ப்பட சீன் பண்ணியிருக்கேன், இமெயில் ஒரு படம் பண்ணியிருக்கேன். இந்த மூணு படத்துக்கும் நான் போய் பார்க்காத ஆள் கிடையாது. படம் நல்லா இருக்குது, பட் ஆனால் இது எத்தனை போயிட்டு எப்படி சேல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, producer council கூட இருக்கட்டும்னு வச்சுக்கலேன். இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்ககிட்ட தான் வரணும், இந்த கார்டு எடுக்கணும், இதை நீங்கள் வந்து பதிவு பண்ணணும், இது எல்லாமே ஓகே பக்காவாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம்னு ஒன்று முடிஞ்சிச்சுன்னா இதை அவங்க கண்டுக்கவே மாட்டுறாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா, இதே வந்து நான் வந்து ஒரு பெரிய டைரக்டரோட பையனாவோ இல்லை வந்து பெரிய ஒரு ப்ரொடியூசரோட பையனாவோ அப்படி இருந்தேன்னா நான் பண்ண படத்துக்கு கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருப்பேன். நான் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில் வரக்கு தான் இன்றைக்கி நான் தோற்று போன மாதிரி ஒரு தோற்று தோத்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி மூணு படம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் யாருன்றதே மக்களுக்கு தெரியல. நான் ஒன்பது படம் பண்ணியிருக்கேன், அது ஒரு விஷயம். பட் இருந்தாலும் வந்து ஒரு மூணு ஒரு படம் பண்ணாலே இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோ கூட பையன் ஒரு படம் பண்ணாவே உலகம் முழுக்கமாக தெரியுது. இன்றைக்கி நான் மூணு படம் ஹீரோ, ஒரு படம் ஹீரோ பண்ணியிருக்கேன், ரெண்டு படம் வில்லனா பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் தெரியல. இது காரணம் நான் கிடையாது, இது வந்து சினிமா சார்ந்தவங்க தான். எனக்கு ஒரு ஒரு நிறைய தேட்டர்ஸை ஒரு ஐம்பது நூறு இரநூறு தேட்டர்ஸ் கொடுத்துருந்தா கண்டிப்பாக இரநூறு தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கும், நான் வந்திருப்பேன். இது என் கூட பண்ண அவ்வளோ டீம் இருக்காங்க, இந்த படத்துக்காக வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, எல்லாருமே தோற்று போய் நிற்கிறோம். இதெல்லாம் வந்து producer council இதெல்லாம் வந்து பார்க்கணும். இதை வந்து புதுசாக வர டைரக்டர் ஆகட்டும் அவங்களுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் எங்களை மாதிரி புதுசாக வரவங்கெல்லாம் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா சார், நிச்சயமா. ஸோ எஸ் சார், இப்போ இந்த புதுமுக நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த வாய்ப்புங்கிறது கம்மியாகுது, அதே மாதிரி அவங்க முகம்லாம் வந்து தெரியாமலே போயிடுது அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கா? அதை பத்தி நீங்க என்ன ஷேர் பண்ணுங்க?
இல்லை இல்லை, அதுக்கு அதான் சொன்னேன், கண்டிப்பாக இருக்குது, இல்லாமல் இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டால் அதில் அதில் பாதிக்கப்படணும். நான் அதான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, நான் மூணு படம் பண்ணுறேன், எனக்கே நீங்கள் யாருன்னு தெரியுமான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். ம்.
அதுக்கு வந்து என்னோட தவறே கிடையாது. இது இது வந்து தேட்டர்ஸ்காரங்க அவங்களுக்கு ஒரு யாரோ பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் கொடுக்க யோசிக்கிறாங்க.
ம்.
என்னோட படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல படம்.
ம்.
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தேட்டர் முப்பது தேட்டர் தான் கிடைச்சிது எனக்கு. அதில் எங்களுக்கு பெரிய லாஸ். என் ப்ரொடியூசர் பெரிய லாஸ் ஆகி போயிட்டாரு. மூணு ப்ரொடியூ மூணு பேரும் மூணு படம் பண்ணாங்க, மூணு ப்ரொடியூசருமே ரொம்ப லாஸில் போயிட்டாங்க.
ஓகே.
ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் படம்லாம் நல்லா இருக்குது, பட் ஆனால் வந்து தேட்டர்ஸ் கிடைக்க மாட்டுது.
ம். ஓகே.
ம் அது
ஓகே. ஸோ அந்த மாதிரியான தடங்கல்களும் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு நம்ம நீங்க வந்து இது பண்ண வேண்டிய ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக முன்ன மாதிரி இல்லை, அதுதான் சொல்றேன். இப்போல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க படம் தான் தேட்டர் ரிலீஸ் பண்ணுன்ற ஒரு ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஓகே.
அங்கே போயிட்டு நம்ம போய் ஃபைட் பண்ணுறதோ ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளை எங்கே கை வைப்பாங்கன்னே தெரியாது.
ம்.
அது மாதிரி சூழ்நிலை போயின்னு இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் கவுன்சில் சினிமா சினிமாவை பார்க்கணும்.
ம்.
இதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேரக்டர் படம் எடுத்தாங்கன்னா பெரிய ப்ரொடியூஸ் கம்பெனி வாங்குறாங்க.
ஓகே.
ஆனால் வந்து நல்ல படம் எடுத்தால் நல்ல படம் எடுத்திருக்கோம், நல்லா செலவு பண்ணியிருக்கோம், நல்லா மேக்கிங் நல்லா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து அதை எழுத்து தயங்குறாங்க ஒரு பெரிய ப்ரொடியூஸ் கவுன்சிலாம்.
ம். ஓகே.
அதெல்லாம் பார்க்க பார்த்து இப்போ வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா சார்.
அதேமாதிரி வந்து சினிமாவில் புதுசாக வரவங்க நல்லா கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும்.
ம்.
அப்படி பண்ணால் கொஞ்சம் சக்ஸஸ் ஆக முடியும்.
அவங்களுக்கு ஏதாவது நீங்க டிப்ஸ் சொல்ல விரும்புறீங்களா சார்? ஏன்னா நீங்களும் வந்துட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களும் வந்துட்டு ஒரு புதுமுக நாயகனா வந்து அறிமுகமானீங்க. ஸோ அதை தொடர்ந்து மத்தவங்களுக்கு ஏதாவது நீங்க பட்டிங் ஆர்டிஸ்ட்க்கு அவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லணும், டிப்ஸ் தரணும்னா?
இல்லை, அதுதான் சொல்றேன், டிப்ஸ் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வரவங்க நிறைய வேறு லெவல் பண்ணுறாங்க. இப்போல்லாம் சின்ன சின்ன யூடியூப்லலாம் பாருங்களேன், அந்த அளவு ஆக்ட் பண்ணுறாங்க, வேறு லெவல் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு அது அங்கீகாரம் கிடைக்க மாட்டுது, அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் சூப்பராக பண்ணுவேன், செம்மையாக பண்ணுவேன், என்னை கூப்பிட்டு ரஞ்சித் சாரோ இல்லை மாரி செல்வராஜ் சாரோ இல்லை வெற்றிமாறன் சாரோ அவங்களாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாங்களா?
ம். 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 கண்டிப்பா.
கொடுக்க மாட்டாங்க. எங்கள்கிட்ட டே டேலண்ட் இருக்குது, ஆனால் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டால் இதை இப்போ எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்குறாங்க.
ஆமா.
அது அந்த மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் இருக்குது. நான் கூட நிறைய ட்ரை பண்ணேன் வெற்றிமாறன் சாரில் ஏதாவது ஒரு சீன் வருமா, நான் ஹீரோ பண்ணிட்டேன்.
ம்.
பட் இருந்தாலும் வெற்றிமாறன் சாரை, நம்ம மாரி செல்வராஜ் சார் இருக்கார், ரஞ்சித் சார் இருக்கார், அவங்க படத்தெல்லாம் ஏதாவது ஒரு சான்ஸ் ஒரு சீன் வர மாட்டோம்னு நான் ஏங்கியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ இன்னும் ஏங்கின்னு இருக்கேன். இதை பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டா கூட ஏதோ ஒரு சீன் கொடுத்தா கூட நான் போய் பண்ணுவேன்.
ம். Super super. So yes sir, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டு எங்க போனாலும் சரி அவர் வந்தாலே அந்த இடம் அப்படியே கான்ட்ரவர்சியா மாறிடுது.
ம்
ரைட் ஃப்ரம் ஒரு ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இல்ல ஒரு ப்ரெஸ் மீட்டா இருக்கட்டும், அதான் பிக் பாஸ்லயே வந்துட்டு அவ்வளோ தூரம் இது பண்ண ஒரு ஆளு. ஸோ அவரை வச்சு தான் வந்துட்டு அந்த மூவிக்கே வந்து ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இப்ப அவரா இருக்கட்டும், இல்ல ஒரு ஜிபி முத்தா இருக்கட்டும், இல்ல அந்த மாதிரி யூடியூபர்ஸ் இல்ல இன்ஃபுளுயன்சர்ஸ், இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இதனால?
இல்லை, அவங்க ஒரு கூல் சுரேஷ் ஆகட்டும், அவரும் பிரதர் ஃப்ரெண்டு தான் அவர்.
ம்.
அவங்களாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட ஒர்க்கை பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி வந்து அவ- அவரை மக்கள் ஏற்றுக்கிற ஏதோ ஒரு காமெடி பண்ணுறாரு, அதை ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிறதால அது ஓரளவுக்கு போகுது. அவருடைய அவருக்கு தேவை என்னன்றதை அதை வச்சு அவர் பூர்த்தி செஞ்சுக்கிறாரு. அப்படி தான் நான் பார்க்குறேன் நான்.
ம்.
அவரும் இதை என்ன சொல்கிறது, எல்லா படத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். நான் கூட என்னோட ஆடியோல வச்சு கூப்பிட்டேன் நான் அவரை.
ஓகே.
அவர் கொஞ்சம் வெளியே இருந்தால் வர முடியல அப்படின்ட்டாரு.
ஓகே சார்.
ம் அதனால் அவங்களெல்லாம் வச்சு ஓரளவுக்கு போகுது. ஓகே, மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அதுவும் சந்தோஷமாக தான் இருக்குது.
ம்.
கூல் சுரேஷ்க்காக நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரதர் அவர் பேசுவார், நான் அடிக்கடி அவர்கிட்ட ஃபோன்லாம் பேசியிருக்கேன், நல்ல நண்பர் தான்.
ஓகே. ம்.
அவர் புது படங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பண்ணுறாரு, அவர் பண்ணுறது நல்லா ஏற்றுக்கிறாங்க மக்கள்.
கண்டிப்பா.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரி கட்டுன்னு வந்தார், இப்போ இந்தியன் டூக்காக அந்த போட்டுன்னு வந்தார்.
ஆ. ஆமா.
இதெல்லாம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா சார். நிச்சயமா, நிச்சயமா. ஸோ எஸ் சார், இதை தொடர்ந்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கும் இல்லையா சார்? அதாவது இந்த லாங்குவேஜ்லலாம் நான் நடிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி, தமிழை தவிர்த்து எந்தெந்த மொழியிலலாம் நீங்க நடிக்கணும்னு நீங்க நான் ஆசைப்படுறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் எது எதை சொல்றேன், எந்த எது கூப்பிட்டாலும் நான் போயிடுவேன். அந்த இடத்துல தான் நான் இருக்கேன், நான் தீர்மானிக்கிற இடத்துல நான் இல்லை.
ம். ம். ம்.
அதுதான் சொல்லிட்டேன்ல, என்னுடைய பேக்ரவுண்டுன்னு சொல்லிட்டேன். நான் ஒரு சாதாரண வந்து விவசாய வீட்டில் தான் நான் பிறந்தேன்.
ஓகே.
நான் பக்கத்து வீட்டில் பார்த்த டிவி காலங்கள் தான் நிறைய.
ஆ.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் போய் நான் டிவியை பார்ப்பேன். ஒரு டிவி தான் இருக்கும் அந்த வீட்டில், எல்லாம் கும்பலாக வந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு இவ்வளோ பேர் ஒரு தேட்டர்ஸில் இத்தனை மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுவே எனக்கு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
மற்றபடி அந்த லாங்குவேஜ் இந்த லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது.
ம்.
எனக்கு எதில் கூப்பிட்டாலும் நான் போவேன். நான் ந- நடிக்க வந்திருக்கேன், எதுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் எந்த லாங்குவேஜ் வாய்ப்பு கொடுத்தாலும் கண்டிப்பாக நான் போயிடுவேன். அது எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயம். Super sir, super.